வணக்கங்க, நான் Healer gopinathan பேசுகிறேன். ஸோ நம்மளுடைய இந்த வீடியோவுடைய பதிவுகள் எதை பற்றினா, கண் சம்பந்தமாக. நம்மளுடைய கண்களில் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. ஸோ நம்மளுடைய காய்கறி வைத்தியத்தின் முறைப்படி ஒவ்வொரு விதமான காய்கறிகளுக்கும் நம்மளுடைய கண் பிரச்சனையுடைய தீர்வுகள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ அதோடைய பதிவுகளில் முதல் காய்கறி என்னன்னா வெண்பூசணிக்காய். ஸோ வெண்பூசணிக்காய் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா, வெண்பூசணிக்காயுடைய நிலை தூர பார்வை பார்த்தாலே கலங்கலா இருக்கு, சரியா பார்க்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நிலை உள்ள மக்களுக்கு வெள்ளை பூசணிக்காய் சாப்பிடலாங்க, சரிங்களா? ஸோ அடுத்த நிலை காய்கறி என்னன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய் எப்படி இருக்கும்னா, அது நிலைப்பாடுகள் ரொம்ப கூச்சமோ ரொம்பவும் அந்த வெயில கூட நடக்க முடியாதுங்க, அவ்வளவு கண்கள் கூச்சம்ங்கிறது இருக்கும். அப்படியான உபாதைகள் வெளிப்பாடுகள் இருக்கு, அவங்களுடைய சிரமமா ஃபீல் பண்றாங்கன்னா கத்திரிக்காய் ஜூஸை போட்டு மிக்சியில் அடிச்ச ஜூஸை போட்டு குடிக்க வைக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்த காய் என்னன்னா கொத்தவரங்காய். கொத்தவரங்காயுடைய நிலை கண்கள்ல என்ன சிரமங்கள் ஏற்படுத்தும்னா, ஒரு சூடு கொப்பளமாகவோ இல்லை வேனர் கட்டியாகவோ அந்த இமைகள்ல மட்டும் காமிக்கும், இல்லைன்னா கண் உள்ளேயும் அந்த இமையிலையும் காமிக்கும். ஸோ இந்த மாதிரியான கட்டியோ வீக்கமோ அந்த மாதிரி நிலை உள்ள மக்களுக்கு கடுமையான வலிகளோட இருந்துச்சுன்னா கொத்தவரங்காய் கொடுக்கலாங்க, சரிங்களா? அடுத்த காய் என்னன்னா புடலங்காய். ஸோ புடலங்காய் என்னன்னா, புடலங்காயுடைய முக்கியமான பங்களிப்பு நிறைய மக்களுக்கு வந்து இப்போ கேட்ராக்ட்னு சொல்லி கண்ணில் பொற வளர்ந்துருக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்றாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரியான நிலை உள்ள மக்களுக்கு புடலங்காய் நல்லா கொடுக்கணுங்க. ஸோ புடலங்காய் கொடுத்தோம்னா அந்த கண்ணுடைய பொற தன்மை கொஞ்சம் கொஞ்சமா வடிஞ்சு நீர் வழியாவே வெளியில வந்துடும். ஸோ கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தும். இது கொஞ்சம் முயற்சிகள் செஞ்சுட்டே வரும். ஸோ இதுக்குரிய சில வழிமுறைகள் நான் முடிச்சோன்னே சொல்றேங்க உங்களுக்கு, சரிங்களா? அடுத்த காய்கறி என்னன்னா அரசணிக்காய். அரசணிக்காய் அப்படின்னா என்னன்னா, அதுவும் எப்படின்னா ஒரு கலர் கலரா தெரியுதுன்னு சொல்லுவாங்க. சடனா பார்த்துட்டே இருக்கேன், கலர் கலரா போகுது சார், எனக்கு என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுடைய பலவீனங்கள், அரசணிக்காய் உள்ள நபருடைய பலவீனங்கள் கண்கள் எப்படி வெளிப்படுத்த சொல்லுவாங்கன்னா, சார் என்னன்னு தெரியல, கரெக்டாக கலர் கலரா தெரியுது, ஸோ அது ஒரு பிரச்சனையா இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் கொஞ்சம் படிச்சாலே, ஒரு லைன் படிச்சாலே ரொம்ப டயர்டாயிடுது சார், கண்ணு என்னன்னே தெரியல, ரொம்ப அந்த இமையெல்லாம் ரொம்ப வீக் ஆனது மாதிரியோ ரொம்ப டயர்டா இருக்கு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது யாருக்கு அதிகமாக தெரியும்? இந்த கம்ப்யூட்டர் ஒர்க் பண்றவங்க, ஸோ ரொம்ப ஐயில் ஸ்ட்ரெயின் பண்ணிட்டே இருக்கிறவங்க, அவங்களுக்கு தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருங்க. ஸோ இது வந்து ஒரு அடிப்படை ஒரு சிம்டம். ஸோ இதை வச்சுட்டு தான் பெரிய பெரிய ஒரு நிலையா வெளிப்படுத்தி சொல்லிட்டே இருக்காங்க மக்கள், டாக்டர்ஸ் ஆகவங்க. அதாவது இந்த மாதிரி வியாதியா இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமா இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளமா இருக்கலாம்னு சொல்லி. ஸோ நம்மளுடைய உடம்பை வச்சு நம்ம என்ன தெரியணுமோ அது தெரிஞ்சு சரியான காய்கறிகள் எடுத்தாலே சரியாயிரும். இவ்வளவுதான் விஷயங்க. ஸோ அதனால இந்த அரசணிக்காவுடைய நிலைப்பாடுகளுக்கு இந்த மாதிரியான ஒரு சில குறிகள், சிம்டம்ஸ், வெளிப்பாடுகள் இருந்தா நீங்க நல்லபடியா இந்த மாதிரியான காய்கறிகள், அதாவது அரசணிக்காய் கொடுத்து அந்த கலர் கலரா வரக்கூடிய தன்மைகள் குறைச்சிரும், டயர் ஆகிற தன்மைகள் குறைச்சிரும், நல்லா சதைகள் பலப்படுத்தும். ஸோ நல்லா இருக்குங்க. அந்த கண்களுடைய தெளிவுத்தன்மை நல்லா இருக்கும், நல்லா டயர்ல இருக்காது, நல்லா பக்குவங்கள் இருக்கும். சரிங்களா? ஸோ அடுத்த காய்கறி என்னன்னா கோவக்காய். ஸோ கோவக்காய்க்கு முக்கியமான பங்களிப்பு என்னன்னா மாலை கண்ணு சொல்லுவாங்க. ஈவினிங்க்கு மேல எனக்கு ரொம்ப கலங்கலா தெரியுதுன்னு சில பேர் ஆரம்பத்துல இருந்து சொல்லுவாங்க, சில பேர் எதுவுமே தெரியல, ஒரே பிளாக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி சில கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்க. அது முன்னாடி, இப்போ அதிகமா இல்லை. ஸோ கோவக்காயுடைய முக்கியமான பங்களிப்பு இது ஒரு காரணம் என்னன்னா, ஈவினிங் மேலதாங்க எனக்கு கலங்கலாவே தெரியுதுன்னு சொல்லுவாங்க. ஈவினிங் மேலதான் எனக்கு என்னன்னே தெரியலவே, நைட் ஆனாலே எனக்கு நடக்க முடியல, டே டயத்துல நடந்து வெளியில போயிட்டு வர அளவு கான்பிடன்ட் வந்து நைட்ல என்னால நடந்து போகணுமான்னு கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க. அது சில மக்கள் வயசானவங்களும் சொல்லுவாங்க, சின்ன வயசுக்காரவங்களும் சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அடிப்படை, இதுதான் நம்ம ஒரு நிலையை பார்த்துக்கணும்னு சொல்றது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளத்துக்கு வந்து கோவக்காய் கொடுக்கலாம். அடுத்த காய் என்னன்னா முருங்கை விதை. ஸோ முருங்கை விதையுடைய முக்கியமான பங்களிப்பு என்னன்னா, கிட்ட பார்வை பார்த்தாலே கலங்கலா இருக்கு, ஸோ கொஞ்சம் கிட்ட பார்த்தாலே எனக்கு சரியா தெரியல, கலங்கலா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான நபர் உள்ள வெளிப்பாடுகள் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு முருங்கை விதையை கொடுக்கலாங்க. முருங்கை விதை கொஞ்சம் தொடர்ந்து சாப்பிட வைக்கலாம். ஸோ கிட்ட பார்வை நல்லா தெளிவு கிடைச்சிரும். அடுத்து பீர்க்கங்காய். பீர்க்கங்காயுடைய காய்கறி நிலை உள்ள மக்கள் அப்படியே சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு பகுதியான பார்வை இழப்புன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, சார் நீங்க தூரத்துல வரீங்க, ஒரு சார்பா எனக்கு சரியா தெரியுது, ஒரு சார்பா எனக்கு சரியா தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் நீங்க உன்னிப்பா சில பேர் கஷ்டப்படுறவங்க தெரியும், இல்லைன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ எனக்கு தூரத்துல பார்த்தாங்கன்னா நீங்க அந்த போட்டோ பார்த்தா ஒரு சைடா நல்லா இருக்கு சார், நான் ஒரு சைடா எனக்கு சரியா தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான வெளிப்பாடுகள் இருக்கு அப்படின்னா பீர்க்கங்காய் அவங்களுக்கு கொடுங்க, நல்ல நிலை தெரியும், நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படுத்தும். சரிங்களா? அடுத்த காய் என்னன்னா தேங்காய். ஸோ தேங்காயோட முக்கியமான பங்களிப்பு என்னன்னா, நிறைய மக்களுக்கு நான் சொல்லுவேன், இந்த சளி காய்ச்சல் வந்துட்டாலே மூக்குல தண்ணியா கொட்டுது, கண்ணுல தண்ணியா கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு மட்டும் இல்லைங்க, கண்ணுல ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிண்டு ஏதாவது அலர்ஜி ஆயிடுச்சு, அதுல இருந்து கண்ணுல இருந்து தண்ணியா வருதுன்னா தேங்காய் சல்லு கொடுங்க, இம்மிடியட்டாவே தண்ணி வர்றதெல்லாம் நின்றும். ஸோ உடனே சொல்யூஷன் கிடைச்சிரும். இது உடனே பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்த காய் என்னன்னா எலுமிச்சை பழம். ஸோ எலுமிச்சையுடைய முக்கியமான பங்களிப்பு என்னன்னா, திடீர் அப்படின்னோ இல்லை ஒரு கொஞ்ச காலமாகவோ பார்வை இழப்பு சடனாவே சடனாவே வச்சுக்கோங்களேன், உடனே இந்த மாதிரி வராது இல்லைங்களா? அப்போ எங்க தேவைப்படுதுன்னா நம்மளுடைய சுரப்பின் மண்டலங்களை தான் ஏதாவது பாதுகாப்பு நிலைகள் பற்றாக்குறையாயிருச்சு. அந்த நிலைகள்னால அந்த நம்மளுடைய பார்வை திறன் உடனே இழந்துரும். ஸோ அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு எலுமிச்சை பழம் தாங்க நீங்க அப்படியே சாப்பிட வைக்கணும். தோல் பழம் விதையோட சேர்த்து போட்டு மிக்சியில போட்டு அரைச்சு அதை குடிக்க வைங்க. ஸோ பார்வை இழப்பு தன்னால மீட்டு கொண்டு வர முடியும். சரிங்களா? ஸோ அடுத்த காய்கறி என்னன்னா வெண்டைக்காய். வெண்டைக்காய் நிலை எப்படி இருக்கும்னா மங்கலான பார்வைன்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி மங்கலான பார்வைன்னு, அதே கலங்கலா இருக்கு சார், எப்ப பார்த்தாலும் ஒரே கலங்கலா இருக்கு, தெளிவாகவே எனக்கால பார்க்க முடியல, ஸ்பெக்ஸ் போட்டாதான் நல்லா இருக்கு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பலவீனம் தாங்க. இது வெண்டைக்காவுடைய நல்ல காய்கறி. இது கொடுத்தாலே கொஞ்சம் கொஞ்சம் அந்த பலவீனத்தை மாற்றும், கலங்கல் தன்மையை சீர்படுத்தும். சரிங்களா? அடுத்த காய்கறி என்னன்னா வாழைக்காய். ஸோ வாழைக்காயுடைய முக்கியமான பங்களிப்பு என்னன்னா கண்கள் செவந்து இருக்கக்கூடிய தன்மை. இப்போ சில பேர் வந்து நிறைய பேர் பார்ப்பீங்க, கண்லானா அப்படியே ரெட்டிஷா இருக்கும். ஏன்னா அவ்வளோ ரத்தமா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அது ரத்தம் இல்லைங்க, அது ஒரு அலர்ஜி, அது ஒரு பற்றாக்குறை. கண்ணில் ஏதோ ஒரு நிலை பற்றாக்குறை ஏற்பட்டு அந்த இடத்துல ப்ராப்ளம் ஆயிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஸோ அவங்க நிறைய பேர் என்ன ட்ரிங்க்ஸ் அடிச்சிருக்கீங்களா அவ்வளோ கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அவங்களுக்கு ஏதோ ஒரு ரத்த ஓட்டத்தினுடைய ப்ராப்ளம்னாலேயோ ஒரு சில தடைகள்னாலேயோ ஒரு சத்து பற்றாக்குறையினாலேயோ அந்த கண்ணுடைய தன்மைகள் ரொம்ப சிறந்திருக்கும். ஸோ அவங்களுக்கு தேவை வாழைக்காய்ங்க. வாழைக்காயும் பச்சையை தான் சாப்பிடணும், தோலோட தான் சிலர் சாப்பிடணும். சின்ன சின்னதாக கட் பண்ணி பச்சையாவே மென்று கடிச்சு சாப்பிடுங்க. ஸோ நல்லா பலன் கிடைக்கும். ஓகேங்க. இப்போ இந்த 12 காய்கறிகளுடைய கண்கள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது மட்டும் சாப்பிட்டா சரியாகுமா? கண்டிப்பா சரியாகும் ஒரு பகுதி. இன்னொரு பகுதி நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் சரி பண்ணி ஆகணும். என்ன சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம வாரத்துக்கு 2 தடவையாவது ஆயில் பாத் பண்ணி ஆகணுங்க. ஆயில் பாத்னா நிறைய மக்களுக்கு தெரிஞ்ச மக்களுக்கு ஓகேன்னு சொல்லிடுவாங்க. ஆனா தெரியாத மக்கள் வந்து ஆயில் பாத்தா அப்படின்னு யோசனை பண்ணுவாங்க. ஏன்னா அப்படியே அவங்க குளிச்சிருக்க மாட்டாங்க. உடம்புல வந்து நல்லெண்ணெய செக்குல வாட்டின நல்லெண்ணெய உடம்புல உச்சந்தலையில இருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாவே நல்லெண்ணெய் நல்லா ஊற விட்டு 1 மணி நேரம் நல்லா ஊற விடணுங்க. அதுக்கப்புறம் சீயக்காய் இருக்கு பாத்தீங்களா, அந்த சீயக்காயை நல்லா உடம்புல தேய்ச்சி நல்லா குளிக்கணும். ஸோ அப்படி குளிக்கிறதுனால அந்த தசைகளும் எல்லா விதமான உள்ள ஊறி நல்ல விதமான செயல்பாடுகளுக்கு பக்குவ நிலைகள் கொடுக்க வைக்கும், ஆரோக்கியமான நிலைக்கு நம்ம கொண்டு போக முடியும். ஸோ இது ஆயில் பாத் பண்ணியே ஆகணும். சரிங்க, இது மட்டுமா? இல்லை, இன்னொரு விஷயங்கள் சொல்லிடுறேன். நம்ம மேக்சிமம் என்ன பண்றோம்னா நிறைய மக்கள் வந்து இப்போ ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்றவங்க இருக்கட்டும், ஸோ வெளியில ஒர்க் பண்றவங்களுக்கு ஓகே, லைன்லேயே அலைச்சல் இருக்கிறவங்களுக்கும் சொல்றேன். ஸோ இதுல எப்படின்னா நம்ம மேக்சிமம் காலையில வாக்கிங் போயிட்டு வேகமா வந்துடுவோம். ஸோ நம்ம என்ன சொல்றேன்னா வாக்கிங் போங்க, வெயில்ல கொஞ்சம் போங்க. ஸோ நிறைய பேர் வந்து வெயில் வர்றதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துடுறாங்க. அவ்வளவு சொட்டிங் ஆகுமா அவங்களுக்கு? நான் என்ன சொல்றேன்னா அந்த பதமான வெயில், காலையில வரக்கூடிய நல்ல வெயில் வரக்கூடிய வெயில உடம்புல அந்த சதை பகுதியில ஊற வைக்கணும்.
ஊடுருவணும். ஸோ அப்படி தசைகள்ல ஊறுச்சுன்னா அந்த தசை மண்டலங்கள் இன்னும் பாதுகாப்புகள் அதிகப்படுத்தும். நம்ம கண்ணுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா மண்டல தசைகளுக்கும் பாதுகாப்புகள் கொடுக்கும். ஸோ சதையில நல்லா பலப்படுத்துறதுக்கு காலையில வரக்கூடிய வெயில நம்ம உடம்ப காமிக்கணுங்க. சரிங்களா? இது ஒரு விஷயம். அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், வாரத்துக்கு 2 தடவை ஆயில் பாத் பண்ண சொல்லிட்டேன். ஆனா முடிஞ்ச வரைக்கும் குளிக்கணும் அப்படின்னாலே காலையில இருந்து உச்சந்தலையில இருந்து கால் பாதங்கள் வரைக்கும் தண்ணியை ஊத்தாங்க குளிக்கணும். அரைக்குழியெல்லாம் குளிக்க வேண்டாம். இது நிறைய மாஸ்டர்ஸும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் நான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு வியாதி ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிற ப்ராப்ளத்தை நான் சரி செய்யணும்னா இவ்வளவு விஷயங்கள் சரி செஞ்சுட்டே இருக்கணும். அது சரி செஞ்சாதான் ஒரு முழுமையான தீர்வை நம்மளால பார்க்க முடியும். ஸோ இது மட்டுமே பார்த்து குணமடைகிற நான் இருக்கேன். ஸோ இதுக்கு மேலேயும் வந்து பக்குவ நிலைகளும் முழுமையான ஒரு நிலைகளை நம்ம காமிக்கணும் இல்லைங்களா? அதனால அந்த நிலைகளை நான் சொல்லி தர்றதுக்காண்டி தாங்க இவ்வளவு விஷயங்கள் பேசுறேன். ஸோ குளியல் அப்படிங்கிறது இவ்வளவுதான் விஷயம். நம்ம சோப்பு போட்டு அழுக்க போக வைக்கணுங்கிறதெல்லாம் முக்கிய நோக்கமே இல்லை. உடம்ப வந்து நைட்ல இருக்கக்கூடிய நிலைகளை குளிர்ச்சி நிலை மாறி தட்பவெப்பங்கள் மாறி கொஞ்சம் சூடு நிலைகள் உடம்பு தாங்கக்கூடிய நிலை ஏற்படுறதுக்கு என்ன பண்ணணும்னா பச்சை தண்ணியை கொஞ்சம் சமநிலைகள் படுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல வரேங்க. ஸோ இப்படி பண்ணிட்டோம்னா நம்ம உடம்பு வந்து சமநிலைகள் ஏற்படுத்தும். எதுவுமே குளிர்ச்சியோ சூடோ மேலே கீழே இம்பேலன்ஸ் பண்ணி விடாது, சமநிலைகள் ஏற்படுத்தும். ஸோ இதனால எந்த உடம்புலையும் பிரச்சனைகளோ வியாதிகளோ வராது. ஸோ இதுதான் விஷயம். இந்த நிலைப்பாடுகளோட சமாளிங்க. உடம்பு நல்ல பாதுகாப்பான நிலைகள் ஏற்படுத்தும், நல்ல விதமான ஆரோக்கியங்களை மேம்படுத்தலாம். ஸோ இது மட்டும் இல்லாம பசி அப்படிங்கிறப்போ பசி எடுத்து மட்டும் சாப்பிடுங்க. கழிவுகளை வெளியில போனதுக்கு அப்புறம் ஏற்படக்கூடிய பசிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி பசி எப்பெல்லாம் ஏற்படுதோ அப்போல்லாம் கொஞ்சம் என்ன மாதிரியான உணவுகள் நல்ல உணவுகள் எடுக்கணுமோ அந்த மாதிரி உணவுகள் நல்லா ஃபாலோ பண்ணுங்க. வெளி சாப்பாடுகள் அவாய்ட் பண்ணுங்க, வீட்டு சாப்பாடுகள் முக்கியத்துவம் பண்ணுங்க. அதுவும் பச்சை காய்கறிகள் பழங்கள் முக்கியத்துவமா கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணும் உடம்ப, நல்ல விதமான ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணும். ஓகேங்க, இவ்வளவுதான் விஷயம். இப்போ இந்த காய்கறிகள்லாம் சொல்லியிருக்கேன் பாத்தீங்களா, இதெல்லாம் எப்படி சாப்பிடணும் அப்படின்னா ஒரு விஷயங்க, நம்ம உடம்புக்கு எவ்வளவு அளவுகள் அப்படிங்கிறது இந்த உடம்புக்கு தெரியும். அந்த அளவுகள் வந்து கொமட்டுற அளவுக்கு இருந்தா எடுத்துங்க. ஸோ ரொம்ப கொமட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா நிப்பாட்டிங்க, அதுக்கு மேல எடுக்க வேண்டாம். வேண்டாம்னு சொல்லிடுச்சுன்னா விட்டுருங்க உடம்பே. ஸோ அதாங்க இது அளவு. இன்னொரு விஷயம் என்னன்னா, உடம்புக்கு வந்து ஒரு நம்ம லிமிட் சொல்றோம், ஒரு 100 கிராம் எடுத்துங்க, இல்லை 10 கொத்தவரங்க எடுக்குங்கன்னு சொல்றோம். ஸோ அந்த அளவு இருந்தாலும் போதும். உங்க நாக்கு சுவைக்கு எவ்வளவு ஒரு மடங்கு 2 மடங்கு குடிச்சாலும் போதும். இது வந்து இப்படிதான் அப்படின்னு கட்டாயமே இல்லைங்க. உங்க உடம்பு கண்டிப்பா இதை எடுத்தே ஆகணும், சரிங்களா? ஸோ எடுக்கப்படக்கூடிய அளவுகளும் ஒரு விஷயம். தேவைகள் எப்படின்னா, எப்பெல்லாம் நம்ம சாப்பிட முடியுதோ அப்பெல்லாம் இந்த தேவைகளை நீங்க பயன்படுத்திக்கோங்க. நல்ல விதமான ஃபாலோஅப் ஆகும், நல்லா கியூர் நடக்கும். ஸோ இது மட்டும் போதுங்க, சரிங்களா? நல்ல விதமான ப்ராக்ரஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய 12 காய்கறிகளுடைய பலனும் நீங்க நல்லா அனுபவிக்கலாம், சரிங்களா? ரொம்ப நன்றிங்க, வணக்கம்.